அரக்கோணத்தில் ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட கிடங்கு பொறுப்பாளர் உட்பட 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த அம்மனூரில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான கிடங்கு உள்ளது. இங்கு பொது விநியோக திட்டத்திற்கான அரிசி இருப்பு வைக்கப்பட்டு லாரிகள் மூலம் நியாய விலை கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. இந்நிலையில் கிடங்கு பொறுப்பாளரும் கற்பகம் கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த எழுத்தர் ஒருவரும் இணைந்து ரேஷன் அரிசியை கடத்தி விற்பனை செய்வதாக புகார் வந்தன. இதையடுத்து வேலூர் குடிமை பொருள் வழங்கல் துறையின் குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் அரக்கோணத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் சோதனை நடத்தினர். அப்போது 1550 கிலோ எடையுள்ள 31 மூட்டை அரிசி கடத்தப்பட்டு இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கிடங்கு பொறுப்பாளர் மகாராஜன், எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன், கற்பகம் கூட்டுறவு சங்க உதவியாளர் பார்த்திபன், லாரி ஓட்டுநர் கோபிநாத் ஆகிய 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் அரிசி கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரியை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.